Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம சேரன் வந்து கார்த்திகாவையே நினைச்சு தன்னோட மனசே இங்க இல்லாம அப்படியே தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதே தெரியாம இருக்கிறாப்ல. உதாரணமா இன்னைய எபிசோட்ல சமைக்கிறப்ப வந்து க தீய விட்டது, அதுக்கப்புறம் உப்பு அதிகமா போட்டது, இதெல்லாம் வீட்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அண்ணன் நார்மலாவே இல்ல அப்படின்னு நம்ம Chozhan புரிஞ்சுக்கிட்டு நம்ம சேரனை தனியா அழைச்சிக்கிட்டு வந்து கிளாஸ்ல எதையோ ஊத்தி குடுத்துர்றாப்ல. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா, வலுக்கட்டாயமா தான் வந்து சேரன் வாயில ஊத்தி விடுறாப்ல நம்ம Chozhan. ஆனா, இத குடிச்ச உடனே நம்ம சேரன் வந்து ஏதோ போதையில ஒளர்ற மாதிரி ஒளர ஆரம்பிக்கிறாப்ல. என்னடா கார்த்திகா அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னென்னமோ வந்து பேச ஆரம்பிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் தான் தெரியுது, நம்ம Chozhan ஊத்தி குடுத்தது வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் தான். கூல் ட்ரிங்க்ஸ குடிச்சதுக்கே அண்ணன் ஏதோ சரக்கு அடிச்ச மாதிரி ஒளறிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம Chozhan சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஸோ நம்ம அண்ணன் மனசுல கார்த்திகா தான் இருக்கா அப்படிங்கிறது புரிஞ்சிடுச்சு. ஸோ கண்டிப்பா இவங்க எல்லாருமே சேர்ந்து கார்த்திகாவுக்கும் நம்ம சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம விட மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுதுன்னு.